வணக்கம் மக்களே, ஆரோக்கியமாய் வாழ அவரைக்காய் சாப்பிடுங்க. நாம் அவரைக்காய் அப்படின்னு அழைத்தாலும் அது உண்மையாலே ஒரு பீன்ஸ், பட்டாணி வகையை சேர்ந்த ஒரு தாவரங்க. ஸோ மனிதன் முதல் முதலாக பயிரிட்ட தாவரங்களை அவரைக்காயும் அப்படின்னு கூறப்படுது. ஸோ இந்த மாதிரி கோடைக்கால பயிராக கருதப்படும் அவரைக்காய் சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கிடைக்கும்போது சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆனாலும் அதை காய வைத்து குளிர்காலத்தில் பயன்படுத்துவாங்க. ஒரு அவரைக்காயில் 25 முதல் 50 விதைகள் வரை இருக்கும். கிட்னி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதையில் மேற்புறமும் பஞ்சு போல மென்மையாக இருக்கும். அவரைக்காய் ஒரு சுவையான உணவு மட்டுமல்ல, ஏராளமான மருத்துவ நன்மைகளையும் கொண்டது. நிறைய புரத சத்து, குறைவான கொழுப்பு, தேவையான கனிம சத்துகள் மற்றும் வைட்டமின்கள் அவரையில் இருக்குது. இப்போது உடல் ஆரோக்கியத்திற்கு அவரைக்காய் எப்படியெல்லாம் பயன்படுதுன்றதை பார்க்கலாமா? கால் கப் அவரையிலேயே 9 கிராம் கரையக்கூடிய நார் சத்துக்கள் இருக்குது. இதனால் நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவுகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதனால் தான் இதயத்திற்கு மிகவும் நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் கால் கப் அவரைக்காயில் 10 கிராம் புரத சத்து இருக்கிறதுனால அவரைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது கொலஸ்ட்ரால் அளவுகள் குறைந்து உடல் எடையும் சரசரன்னு குறைந்து விடுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், அவரைக்காயில் என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்ல. இதில் வைட்டமின் B1, இரும்பு சத்து, copper, phosphorus, potassium, magnesium, folate, manganese அப்படின்னு பல்வேறு சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த சத்துக்களால் சீரான இரத்த ஓட்டம் முதல் எலும்புகள் வலுவான வரை நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஸோ தொடர்ந்து சாப்பிட்றது எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஸோ அவரைக்காயுடைய சுவையே தனி. அதில் அதிகமாக உள்ள எல்டோபா என்ற அமினோ அமிலம்தான் அந்த தனி சுவையை கொடுக்குது. ஸோ அந்த அட்டகாசமான சுவை நமக்கு சந்தோஷத்தை கொடுத்து மன அழுத்தங்களை போக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பசியை போக்கும். அவரைக்காயில் கலோரிகளை எரிக்கக்கூடிய சத்து அதிகமாக இருக்குது. மேலும் அதில் புரதம் பார்த்திங்கன்னா புரத சத்தும் சேர்வதனால இந்த உணவை சாப்பிடும்போது நம்மளுடைய வயிறு நிறைந்த ஒரு உணர்வை நமக்கு தரும். அதனால் அடிக்கடி சாப்பிட மாட்டோம். ஆரோக்கியமான ஒரு தேவைக்கேற்ற மாதிரி உணவை சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அவரைக்காயில் உள்ள இரும்பு சத்து நம்மளுடைய உடலில் சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய மிகவும் இன்றியமையாததாக இருக்குது. அவரைக்காயை பார்த்திங்கன்னா மெயின் டிஷ்ஷாகவும் சிக்கன் உள்ளிட்ட இறைச்சிகளிடம் சைட் டிஷ்ஷாகவும் உண்பது மிகவும் நல்லது. அடுத்த விஷயம், எலும்புகளுடைய வளர்ச்சி. நம்மளுடைய எலும்பு மற்றும் பற்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான கால்சிய சத்தும் அவரைக்காயில் கணிசமான அளவில் இருக்குங்க.
அவரைக்காயில் இல்லை நார் சத்து நம்ம சாப்பிடும் உணவுகளை சீராக நம்மளுடைய குடல்களை வழியாக பயணிக்க செய்து நன்றாக செரிமானம் செய்து மலச்சிக்கலை இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. அவரைக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி அதிகம் உள்ளதுனால புற்றுநோயில் உள்ள நோய்கள் இதெல்லாம் நம்மளை அண்டவிடாது. மேலும் நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான விஷயமா வந்து இருக்க எடுத்துக்கலாம். ஸோ பொட்டாசியம், எலக்ட்ரோலைட்டுகள் இந்த மாதிரி உதவியுடன் நம்மளுடைய உடம்புல உள்ள நீர் மற்றும் அமிலங்களுடைய அளவுகளை சீராக வந்து ஜீரணிக்கவும் செரிக்கவும் வந்து இது பயன்படுது. நம்மளுடைய உடலில் உள்ள நுரையீரலிருந்து மற்ற செல்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு இரும்பு சத்து மிகுந்த ஹீமோகுளோபினுடன் வந்து இருக்க உதவுது. அவரையில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கிறதுனால மக்கள் வந்து பயப்படாமல் இந்த ஒரு அவரைக்காயை பயன்படுத்தலாம். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா, சர்க்கரை நோயாளிகள் அவரைக்காயை சாப்பிடலாமா? ஸோ சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறது, எந்த காய்கறி எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் வந்து எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளில் ஃப்ளவனாய்டுகள் நிறைந்த உணவுகள் உங்களுடைய இதயத்தை மாரடைப்பு உள்ளிட்ட பலவிதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிகல் செயல்பாட்டை உறுதிப்படுத்த வைட்டமின் B1 அவசியம். முக்கியமான இந்த வைட்டமின் B1 நரம்புகள்லேருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாற்றம் வந்து செய்ய உதவுது. இதனால் முடிந்த வரைக்கும் நம்ம சாப்பிட்றது நம்மளுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வந்து பாதுகாக்க ஒரு அற்புதமான விஷயமா வந்து பயன்படுது. அதுக்கப்புறம் நம்ம தினம்தோறும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை நோய். அவரை வந்து நார் சத்து நிறைந்த உணவு என்பதனால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக தங்களுடைய உணவில் இதை சேர்த்து கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் பங்களிக்கும். குறிப்பாக இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதனால ஏற்படக்கூடிய நோய்களை தடுப்பதற்கு அவரைக்காய் பெரும் உதவி செய்து. எனவே உங்களுடைய தினசரி டயட்டில் இதை சேர்த்து கொண்டா உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு உயராமல் பார்த்து கொள்ளலாம். எனவே மக்களே, நிறைய தகவல்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஒரு அவரைக்காயில் அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. தொடர்ந்து பயன்படுத்தலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது மட்டும் கிடையாது, இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.